இங்கே பாருங்க, எங்கே வந்து கொத்துது பாருங்க. இங்கே பாருங்க, முட்டை எப்படி விட்டுருக்குது பாருங்க. அடைப்படுத்திருக்கோம். நிசாந்த் பார்த்து அங்கே பாருங்க. எப்படிங்க
இருக்காரு. அதே கோழி முட்டைங்க.
பிடிச்சிக்கலாம். 10 முட்டை இருக்கு. எல்லாத்துக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு கோழி பார்த்தீங்கன்னா காணோம். 2-3 நாளாக காணோம். இன்னைக்கு காலையில தான் வந்தது. அப்புறம் பார்த்தா கிறுக்குழுந்த மாதிரி இருந்தது. அப்புறம் எங்கடா கிறுக்குழுந்துருக்குது மொட்டுங்க நம்ம வீட்டில் உள்ளே அப்படின்னு பார்க்கறா, எங்கள் வீட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு இடத்துல போய் மொட்டை விட்டு அடை கொடுத்துருக்குதுங்க, அடைப்படுத்திருக்குது. சரி அங்கேயே விட்டோம்னா ஏதாவது பாம்பு ஏதாவது வந்து அந்த மொட்டையை உடச்சி இது பண்ணிட்டா, குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் இது பண்ணிட்டா என்ன பண்ணுறது, மழை வந்தால் நனைஞ்சிரு அப்படின்ட்டு இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கோழி போய் பாருங்க மணல் இல்லை இதில் திரும்ப பிடிச்சிட்டு வந்து எங்கள் வீட்டிலேயே வைக்க போகிறோம். வாங்க போய் அந்த கோழியை பிடிக்க போகலாம். வாங்க நீங்களும் பார்க்கலாம். வாங்க வாங்க போகலாம். கட் பண்ணி இங்கே வாங்க, இதில் போய்
வாங்க இப்போ அந்த கோழி பிடிக்கிறதுக்கு வேண்டி நம்ம வீட்டை தாண்டி பாருங்கள் அந்த பக்கம் போய் விட்ருக்குது. போய் பிடிச்சிட்டு வரலாங்க. அதுக்கு முன்னால் அந்த கோழி நம்ம கோழி அடை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயே மழை பெஞ்சு தண்ணி போனதுனாலங்க மணலாக கொஞ்சம் இருக்குது. சரி இந்த மணல் கொஞ்சம் அள்ளிட்டோம்னா முட்டை வைக்கிறதுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்ட்டு மணல் அள்ளிட்டுங்க. பாருங்க நம்ம சின்னவர் நிசாந்த் மணல் அள்ளி போடுறாரு பாருங்க, எவ்வளோ ஆர்வமாக. மணல் கொஞ்சம் கல்லெல்லாம் தள்ளி விட்டு கொஞ்சம் மணலாக பார்த்து அள்ளிட்டு இருக்கிறேங்க. மணல் அள்ளிட்டேங்க. இந்த மாதிரி மணலில் அடை வச்சா கொஞ்சம் நல்லா பொறிக்கிங்க. எங்கள் ஏரியாவில் இப்படி தான் வைப்பேங்க.
வாங்க. இப்போ பாருங்க அந்த கோழி எங்கே போய் விட்டுருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே போயிட்டு இருக்கான் பாருங்க நிசாந்த். அங்கே உள்ள இருக்கு. ஏய் பார்த்து போகணும். இங்கே பாருங்க, எங்க வந்து முட்டை விட்டு அடைப்படுத்திருக்கோம். நிசாந்த் பார்த்து அங்க பாருங்க. எப்படிங்க இங்கே பிடிங்க, இங்கே இருங்க நீங்க. இங்க பாருங்க எங்க இருக்குதுன்னு பாருங்க. எங்க வந்து படுத்திருக்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க எங்க வந்து கொத்துது பாருங்க. இங்க பாருங்க முட்டை எப்படி விட்டுருக்குது பாருங்க. எத்தனை முட்டை விட்டுருக்குது. இந்த கோழி தான் அது கொத்துது பார்த்தீங்களா? இருக்குதுங்களா? கொத்துது.
இந்த முட்டையெல்லாம் எடுத்து நம்ம வைக்க போறோங்க.
எத்தனை முட்டைங்க இருக்கும்? 3
5, 10 இருக்கு. 10 முட்டை விட்டுருக்கு.
அது எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல. அது திரும்பி இங்கதானே வந்துக்காரு. அதே கோழி முட்டைங்க.
பிடிச்சிக்கோ. 10 முட்டை இருக்கு. கொண்டு வைக்கணும். கட் பண்ணிக்கப்பா நீ. பாருங்க, முட்டையெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம அந்த கோழி தான் கையை கொத்திட்டு ஓடிடுச்சு. கொஞ்சம் இருட்டானதுக்கப்புறம் அந்த கோழி வந்ததுக்கப்புறம் பிடிச்சி கொண்டு போய் வீட்டில் உட்கார வைக்கணும், ஏதாவது போட்டு மூடி. இங்கே பாருங்க, இந்த கோழி ஓடுது பாருங்க, அந்த கருப்பு கோழி தான். சரி, அடை வச்சுட்டு குஞ்சு பொரிச்சா அதையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அங்கே ஓடுது பாருங்க.
வாங்கலாம்.
பாருங்கள், நம்ம கோழி அங்கே அடை வச்சிருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களே, அதுவே தானாக படுத்து பாருங்கள். 10 மட்டும் வச்சுருந்தோம், 10 மட்டும் வச்சுருந்தது அங்கே 10மே குஞ்சாக பொரிச்சிடுச்சு. நம்ம வீட்டில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜிலெல்லாம் வச்சா கூட பொரிக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் பாருங்கள், அதுவாக போய் விட்டு 10 மட்டும் தான் வச்சுருந்தது, 10மே குஞ்சு பொரிச்சிருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல. பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் வீட்டிலலாம் நடந்திருக்குங்களா? இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குஞ்சு கோழி போய் பொரிச்சிருக்குதுங்களா? வேறு பக்கம் விட்டு அதுவாக பொரிச்சு கூட்டிகிட்டு வந்திருக்குதுங்களா? நம்ம பொரிச்சிருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னால் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சோம். 10 மட்டும் இருந்தது, 10மே பொரிச்சிருச்சு பாருங்க.